ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்களோட குடும்பத்தில் ஏதோ ஒரு கிரக கோளாறுகளால் மீண்டும் மீண்டும் விரய செலவாகிட்டு இருக்கா, குடும்பத்தில் மீண்டும் மீண்டும் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கா, என்ன பண்ணாலும் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கா, இதற்கெல்லாம் தீர்வுகள் தரக்கூடிய ஒரு 15 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஒரு விரத தினம் வரும் சனிக்கிழமை செப்டம்பர் 14ஆம் தேதி வருகிறது. ஆம், திருவோண நட்சத்திரத்து ஏகாதசி சனிக்கிழமை என்பது கைமேல் செல்வ செழிப்புக்கான பலனை தரக்கூடிய அற்புதமான தெய்வீகமான நன்னாள். அன்றைய நாளில் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகார வழிபாட்டை செய்யுங்க. உங்க குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கண்கூடாக பார்ப்பீர்கள். ஓம் நமோ நாராயணா. ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். ஓம் ஸ்ரீம் பிரிசி நம. ஓம் நமோ நாராயணா. திருப்பதி ஏழுமலையானின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. திருப்பதி ஏழுமலையான் வழிபாட்டையே நான் கொங்கண சித்தர்களை பற்றி ஆராய்ச்சி செய்யும் போதுதான் தெரிஞ்சுக்கிட்டேன். சுரணாகர்ஷ்ண பைரவர் பூஜைகளை செய்து செய்து தன் உடம்பில் 3 சூட்சும எந்திரத்தை பதித்து அதற்கு பிறகு திருப்பதி ஏழுமலை மேல் ஏறி அங்கு சூட்சமமாக பெருமாளாகவும் கொங்கணராகவும் காட்சி தருகிறார் நமது சித்தரே. அப்பேற்பட்ட கொங்கண பெருமாளாக இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையானை பெருமாளை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த விரதம் ஏகாதசி. அதுவும் கிருஷ்ண பகவானே சொல்றாரு, விரதங்களில் நான் ஏகாதசியாக இருக்கின்றேன். பெருமாளுக்குரிய நட்சத்திரம் என்ன? திருவோண நட்சத்திரம். ஸோ திருவோண நட்சத்திரத்தன்று பெருமாள் வழிபாடுகள் பண்ணுனா பெரிய செல்வ செழிப்புகள் நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த ஏகாதசி திருவோணம் ரெண்டும் சேர்ந்து சனிக்கிழமை வருது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லாரும் கோயிலுக்கு போறாங்களோ இல்லையோ, சனிக்கிழமை மட்டும் ஆஞ்சநேயரையும் பெருமாளையும் போய் பார்த்துட்டு வந்துருவாங்க. காரணம் என்னன்னா, கிரக கோளாறுகள் வரும் பொழுது நம்ம காக்கும் கடவுளான, நம்மை காத்து நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சூட்சமமாக தீர்க்கும் கடவுளான 7 மலைக்கு மேல் இருக்கக்கூடிய சூட்சமமான பெருமாளை வழிபட்டாலே வளமும் நலமும் கிடைக்கும். அதனாலதான் சனிக்கிழமை எல்லா தொழில் செய்கிறவங்களும் வேலை செய்கிறவங்களும் பெருமாள் கோயிலில் போய் வணங்கிட்டு துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அப்பேற்பட்ட சக்தி மிக்க ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு தெய்வீகமான ஒரு விரத தினம் தான் வரும் சனிக்கிழமை வருது. அன்றைய நாளில் நீங்க செய்ய வேண்டியது, ஆண்களாக இருந்தால் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளியுங்கள். பெண்களாக இருந்தால் கல்லுப்பு போட்டு கல்லுப்பு தண்ணியால் குளித்து விடுங்கள் சனிக்கிழமை காலையிலேயே. அதற்கப்புறம் சரியாக சனிக்கிழமை காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள உங்க வீட்டில் நவதானியத்தை ஒரு கையளவு எடுத்து 9 முறை வலதுபுறமாக, 9 முறை இடதுபுறமாக சுத்தி அந்த நவதானியத்தை வடக்கு திசையில தூவி விடுங்க. தூவி விட்டதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு கையளவு கல்லுப்பு எடுத்து தண்ணியில கல்லுப்பை நல்லா உங்க கையை ஸ்க்ரப் பண்ணி கழுவி அதற்கப்புறம் உங்க பூஜை ரூம்ல உட்கார்ந்து சின் முத்திரை, சரஸ்வதி முத்திரை, அதாவது ஆகர்ஷண முத்திரைன்னு சொல்லுவோம். இந்த முத்திரையை தொடை மீது வைத்து முதுகுத்தண்டு நேராக வைத்து கழுத்தை சீராக வைத்து ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தை ஒரு 108 முறையும், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திரத்தை 108 முறையும், ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக என்கின்ற மந்திரத்தை 108 முறையும் ஜபம் செய்யுங்கள். இந்த 3 மந்திரமுமே யார் ஒருவருக்கு செல்வ தடைகள் இருக்கின்றதோ, குடும்பத்துல விரய செலவு, நோய் செலவு, குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்கும், அவங்க ஏகாதசி அன்று மந்திர ஜபம் செய்வதன் மூலமாக ஏதோ ஒரு சூட்சமமான ஒரு உணர்வை உள்ளுணர்வாக நீங்கள் உணர முடியும். அப்பேற்பட்ட நாள் தான் இந்த நாள். ஸோ காலையிலேயே இந்த மந்திர ஜபம் எல்லாம் முடிச்சிட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் நாராயணா நாராயணா என்கின்ற மந்திரத்தையே ஃபோன் பேசினாலும் கூட ஹலோன்னு சொல்ற போது நாராயணானே சொல்லுங்க. உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம், வேணும்னா நீராகாரம் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். மாலை ஒரு 4லிருந்து 5 மணிக்குள்ள மீண்டும் தலைக்கு குளிச்சுட்டு உங்க வீட்டுல வாழை இலை போட்டு அதுல பச்சரிசியால் ஆன தயிர் சாதத்தை உங்க கையாலேயே செஞ்சு அதுல மாதுளம்பழத்தை வச்சு நாமம், பெருமாளுக்கு போட்டிருக்கக்கூடிய நாமம் மாதிரி போட்டு அதற்கு மேல பச்சை கற்பூரத்தை தூவி விட்டுருங்க. அதற்கப்புறம் ஒரு துளசியை எடுத்து ஒரு கிண்ணத்துல துளசி, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காயை போட்டு தண்ணீர் ஊற்றி துளசி தீர்த்தம் வைத்துக்குங்க. ஒரே ஒரு குத்து விளக்கு ஏற்றி அதற்கு மல்லிப்பூ சுத்தி தீபம் ஏற்றி மகாலட்சுமிக்குரிய மந்திரமான ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் 108 முறையும், ஓம் நமோ நாராயண மந்திரத்தை 108 முறையும் சொல்லி நமஸ்தேசு மகாமாய ஸ்ரீ பீடேஸ்வர பூஜித சங்கு சக்கர அதகஸ்தை மகாலட்சுமி நமஸ்துதை என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை 5 முறை மனம் உருகி எனக்கு செல்வம் பெருகணும், பணம் பெருகணும், எல்லா விதங்களிலும் என்னை நோக்கி பணம் வரணும், எங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரியத்தடைகள், நோய் தடைகள், விரயத்தடைகள் சரியாகணும், குடும்பத்துல நிம்மதி பெருகணும் என்று திருப்பதி ஏழுமலையானை நினைத்து கொண்டே மகாலட்சுமி அஷ்டகத்தை சொல்லி ஒரே ஒரு முறை கனகதாரா சோஸ்திரத்தை கண்ணீர் மல்கி விழுந்துருங்க அவருக்கு திருப்பாதத்துல விழுந்து வேண்டிட்டு அதற்கு அப்புறம் அந்த பிரசாதத்தை எல்லாம் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பெண் குழந்தைக்கு கொடுத்துட்டு நீங்க விரதத்தை முடிச்சுட்டு சாப்பிட்டுருங்க. இரவு படுக்க போகும்போது ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும், இந்த 2 எழுத்து வார்த்தையை மட்டும் 108 முறை சொல்லிட்டு 27 முறை ஒரு மஞ்சள் கலர் பேப்பர்ல சிவப்பு கலர் இங்கில் எழுதி புனுகு தடவி உறங்கச் செல்லுங்க. ரெகுலராக படுக்கிற கட்டல்ல படுக்காம தரையில படுத்து உறங்குங்கள். காலையில எந்திரிச்சு பெருமாளோட ஆசைகள் முழுமையாக கிடைக்கணும்னு வேண்டிக்கங்க. இதைய வரும் சனிக்கிழமை நான் சவால் விட்டே சொல்றேன், மனசார நான் சொல்றத திருப்பதி ஏழுமலையானையும் கொங்கண சித்தரையும் நினைச்சிட்டு செஞ்சு பாருங்க. இந்த சனிக்கிழமையே உங்க பிரச்சனை சரியாகும், நிச்சயமாக சரியாகும். இதெல்லாம் நிறைய பேர் நினைப்பாங்க, லட்ச லட்சமா செலவு பண்ணியே தீராத பிரச்சனைகள் எல்லாம் நீங்க சொல்ற சின்ன சின்ன பரிகாரத்துல எப்படிங்க குருஜி தீருதுன்னா, இது நான் சொல்லல, நம்ம பெரியவங்க சொன்னதை இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஒவ்வொருத்தரும் எப்படி பயன்படுத்தணுங்கிறத நான் சொல்றேன். ஸோ இதையை நீங்க பயன்படுத்தி பாருங்கள், அற்புதங்கள் உங்களை தேடி வந்தே தீரும். சத்தியமான திருப்பதி ஏழுமலையானின் ஆசியுடன் இதை பதிவு செய்கின்றேன். அனைவரும் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மிக விரைவில் புரட்டாசி மாதம் பிறக்கப் போகுது. அதுக்கு இப்பவே தயாராகி நம்ம பெருமாளை வழிபட்டு செல்வ செழிப்பை பெறுவோம். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? நம்பர் 7 கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானும் உங்களுக்காக சிறப்பு வேண்டுதலை செய்கின்றேன். நான் வரும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சங்கடங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தனிநபர் ஆலோசனையின் மூலமாகவும் நமது பயிற்சி வகுப்பின் மூலமாகவும் தீர்வுகள் காணலாம். சென்னையில் என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சி வகுப்பு செப்டம்பர் 15ஆம் தேதி சென்னையில், செப்டம்பர் 22 மதுரையில், செப்டம்பர் 29 இலங்கையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். உங்கள் வாழ்வை எல்லா விதங்களிலும் குபேர கடாட்சத்தோடு செல்வ செழிப்போடு உருவாக்கி தருவதுதான் எனது குறிக்கோள். அதற்குரிய பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள், வாழ்க்கை வளமாகும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.